நண்பர்களே, இன்று நாம் கேட்க போகும் கதை வெறும் கதையல்ல, இது உண்மை சம்பவம். வருஷம் 1879. இந்தியா முழுக்க ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்த நேரம். மத்திய பிரதேசத்தில் அகர் மல்வாங்கிற இடத்துல இருந்த ஒரு பிரிட்டிஷ் ராணுவ அதிகாரி, அவரோட பேரு மார்டின். மார்டினுக்கு ஆப்கானிஸ்தான் போர்ல ஒரு முக்கிய பணி இருந்தது. அதனால தன் அன்பு மனைவியை மத்திய பிரதேசத்துல விட்டுட்டு மார்டின் போர்க்களத்துக்கு கிளம்பினாரு. மார்டினுக்கு ஒரு நல்ல பழக்கம், தினமும் இல்லாவிட்டாலும் குறிப்பிட்ட இடைவெளிக்கு ஒரு முறை மனைவிக்கு கடிதம் எழுதி தன் நலனை தெரிவிச்சிடுவாரு. இது அவங்க மனைவிக்கு மிகப்பெரிய ஆறுதல். ஆனா திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, பல நாட்களாக மார்டின் கிட்ட இருந்து எந்த ஒரு கடிதமும் வரல. ஏதோ விபரீதம் நடந்திருக்குமோ, போர்ல என் கணவருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு மார்டினோட மனைவிக்கு மனசு படபடக்க ஆரம்பிச்சிச்சு. தூக்கம் போச்சு, சாப்பிட பிடிக்கல, என்ன செய்யறது என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போனாங்க. அவங்க பதட்டம் அவங்கள ஒரு முடிவெடுக்க விடாம சுழல வச்சுச்சு. ஒரு நாள் மனசு தாங்காம குதிரையில போயிட்டு இருக்காங்க. போற வழியில அவங்க கண்ணுல ஒரு கோவில் பட்டுச்சு. அதுதான் ரொம்ப பழமையான பைஜ்நாத் மகாதேவ் கோவில். அப்ப கோவிலுக்குள்ள ஆர்த்தி நேரம், சங்கு சத்தம், மணி ஓசை, காதை துளைக்கிற சிவ மந்திரங்களின் ஓசை, இத்தனையும் சேர்ந்து ஆங்கிலேய பெண்ணான அவங்கள அப்படியே உள்ள இழுத்துச்சு. அவங்க குதிரையை நிறுத்திட்டு கோயிலுக்குள்ள போனாங்க. கோயிலுக்குள்ள போனா அங்க பிராமணர்கள் பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. அங்க ஒரு வெள்ளைக்கார பெண்மணியை, அதுவும் அந்த நேரத்துல கோவிலுக்குள்ள பார்த்ததும் அங்க இருந்த மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க முகத்துல தெரிஞ்ச துயரத்தை பார்த்து அங்க இருந்த பூசாரி, அம்மா யார் நீங்க, என்ன கவலைன்னு கேட்டாங்க. மார்டினோட மனைவி கண்ணுல தண்ணி தளம்ப தன்னோட துயரத்தையும் கணவனிடமிருந்து கடிதம் வராததையும் கவலையா சொன்னாங்க. அப்போ அங்க இருந்த பூசாரி சொன்னாரு, அம்மா நீங்க பயப்பட வேண்டாம், சிவனை மனதார வேண்டிக் கொண்டு சிவனே கதி என்று அவரை சரணடைந்தால் நிச்சயம் சிவன் காப்பாற்றுவார். முழு மனசார அவரை வேண்டிக்கோங்க, பக்தனோட துயரத்தை கேட்கறதுக்காகவே அவர் காத்திருக்கிறாரு. சிவன் தன்னை சரணடைந்த எவரையும் கைவிட மாட்டாரு. நீங்க ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும் சாமி? மார்டினோட மனைவி ஆவலா கேட்டாங்க. நீங்க 11 நாட்கள் தொடர்ந்து ஓம் நமசிவாயாங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள உருவேத்தி சிவனுக்கு பூஜை செஞ்சுட்டு வாங்க. உங்க கணவர் பத்திரமா திரும்பினா இந்த கோவிலை புதுப்பிச்சு கொடுக்கிறதா சிவனுக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு அந்த பூசாரி சொல்றாரு. அந்த ஆங்கிலேய பெண்மணிக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அந்த நொடியே என் கணவர் பத்திரமா திரும்பினா இந்த கோவிலை நானே புதுப்பிச்சு கொடுப்பேன்னு உறுதியா மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அன்றைய தினத்திலிருந்து ஓம் நமசிவாயான்னு சொல்லி சிவனோட திருமந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் முழு பக்தியோட சிவனுக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. சரியாக 11வது நாள் திடீர்னு வாசல்ல ஒரு கொரியர் ஆள், அவங்க கையில ஒரு கடிதம். அதுவும் எங்கிருந்து? ஆப்கானிஸ்தானில் உள்ள போர்க்களத்தில் இருந்து. மார்டின் மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி. 11ஆம் நாள் அவங்க பிரார்த்தனை பளிச்சிருச்சு. கை நடுக்கத்தோட அந்த லெட்டர் கவரை பிரிச்சாங்க. உள்ளே மார்டின் கையெழுத்து. கண்கள் முழுக்க நீர் ததும்ப ஒவ்வொரு வரியா வாசிச்சாங்க. மார்டின் அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? அன்பே, உனக்கு நான் தினமும் கடிதம் அனுப்பிட்டு தான் இருந்தேன். ஆனா ஒரு நாள் எங்க எதிரிகளால நாலா பக்கமும் சூழ்ந்து கொள்ளப்பட்டோம். சுத்தி முத்தி பார்த்தா தப்பிக்கவே வழி இல்லை. அவ்வளவுதான், இனி மரணம் நிச்சயம்னு நாங்க எல்லோரும் முடிவு பண்ணிட்டோம். அந்த நேரம் கண்ணிமைக்கும் நேரத்துல ஒரு அதிசயம் நடந்துச்சு. அங்க ஒரு இந்திய யோகி திடீர்னு தோன்றி நின்னார். நீண்ட அடர்த்தியான கூந்தல், உடம்புல புலித்தோல், கையில ஒளிரும் திரிசூலம். அவர் யாருன்னு எங்களால் நேரடியாக பார்க்க முடியல, அவ்வளோ ஒரு தேஜஸ். அவர் நின்ன அந்த ஒற்றை ஆளுமையை பார்த்து எதிரிகள் மொத்த பேரும் தலைதறிக்க ஓடி போனாங்க. அவரால் தான் நான் உயிரோடு இருக்கேன். அவர் பக்கத்துல வந்து ரொம்ப நிதானமா சொன்னாரு, உன் மனைவி செஞ்ச பக்தியான பிரார்த்தனையில் நான் மகிழ்ந்து போய் உன்னை காக்க வந்தேன், இனி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாயமா மறைஞ்சு போனாரு. கடிதத்தை வாசிச்சு முடிச்சதும் மார்ட்டினோட மனைவிக்கு சந்தோஷத்துல அழுக வந்துச்சு. ஓம் நமசிவாயா, ஓம் நமசிவாயான்னு கதறி அழுதாங்க. வேகமா கோயிலுக்கு போய் சிவன் கிட்ட விழுந்து வணங்கினாங்க. அவங்க பிரார்த்தனையை சிவன் கேட்டாருன்னு புரிஞ்சப்போ அவங்க பக்தி இன்னமும் ஆழமாச்சு. சில வாரங்கள் கழிச்சு கர்னல் மார்ட்டின் போரிலிருந்து பத்திரமா திரும்ப வந்தார். மனைவி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. மார்ட்டினுக்கும் தான் பார்த்த அந்த யோகி தான் சிவன் என்று புரிஞ்சது. அவர் உடனே மனைவியை கூட்டிட்டு பைஜ்நாத் கோவிலுக்கு போனார். 1883ஆம் ஆண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே தாங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றினாங்க. அந்த கோவிலை புதுப்பிக்க அப்போதைய காலத்து பெரிய தொகையான 15,000 ரூபாய் நன்கொடையாக கொடுத்தாங்க. மார்ட்டின் தம்பதி இந்தியாவை விட்டு திரும்பி போகும்போது இனி எங்க வீட்டிலையும் ஒரு சிவன் கோயில் கட்டி கடைசி வரைக்கும் சிவனை வழிபடுவோம்னு சபதம் செஞ்சுட்டு போனாங்க. நண்பர்களே, இந்த கதை வெறும் செவிவழி கதை அல்ல. மார்ட்டின் தம்பதி கொடுத்த இந்த நன்கொடை மற்றும் அவர்கள் சிவனை கண்டடைந்த ஆனந்தம் பற்றிய தகவல் மத்திய பிரதேசத்தில் இருக்கும் அகர் மல்வாவில் இருக்கும் பைஜ்நாத் மகாதேவ் கோவில்ல இன்னமும் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ஒரே ஒரு இந்து கோவில் இதுதான் சொல்றாங்க. சிவனோட மகிமைக்கு தேசமில்லை, மொழி இல்லை, மதமில்லை. பக்தியோட ஓம் நமசிவாயான்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், சிவபெருமான் நிச்சயம் நம்மளை காப்பாருங்கிறதுக்கு இந்த ஆங்கிலேயரின் கதையே பெரிய ஆதாரம். ஓம் நமசிவாய நமக. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நம்புறேன். உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மதன்.